தேவனுடைய வார்த்தைக்கு துதி, கனம், மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தேவனுடைய கையெழுத்து நம்முடைய தலையெழுத்து என்ற தலைப்பின் கீழே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வேத அதிசயம் பிரசங்கி நான்காவது அதிகாரத்திலே பன்னிரெண்டாவது வசனத்திலே அந்த அதிசயமானது மறைந்திருக்கிறது. என்ன அதிசயம்? முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது. முப்பரி நூலை குறித்த ரகசியம் என்ன? சங்கீதம் நூற்று பத்தொன்பது பதினெட்டின் படியாக வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்படி தேவன் தாமே நம்முடைய மனக்கண்களை, ஆவியின் கண்களை திறப்பாராக. முப்பரி நூல், மூன்று விதமான நூல்கள், த்ரெட், கார்டு இணைத்து கட்டப்படும் பொழுது அது சீக்கிரமாய் அறுந்து போவதில்லை, அறுக்கப்படவில்லை என்ற ரகசியம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முப்பரி நூலை குறித்த இருபத்தி ஒரு விதமான சத்தியங்களை, அதிசயங்களை நாம் வேதத்திலே ஆராய முடியும், தியானம் பண்ண முடியும், பகுத்தறிய முடியும். நம்முடைய அனுபவ வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வரவும் முடியும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நூல் என்பது வேதாகமத்திலே மட்ட நூலை குறிக்கிறது, தூக்கு நூலை குறிக்கிறது, நீதியின் நூலை குறிக்கிறது.
ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்திலே இருபத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சமாரியாவின் மட்ட நூல் என்ற வார்த்தை வருகிறது. அதே ரெண்டு ராஜாக்கள் இருபத்தொன்று பதிமூன்றிலே ஆகாப்பின் தூக்கு நூல் என்று வருகிறது. ஏசாயா இருபத்தெட்டு பதினேழிலும் நீதியின் தூக்கு நூல் வருகிறது. மட்ட நூல், தூக்கு நூல், நீதியின் நூல். இதை ஆழமாக தியானிக்கும் போது இந்த மூன்று விதமான நூல்களும் அளப்பதற்காக, ஒரு காரியத்தை அளந்து பார்ப்பதற்காக, மெஷர்மெண்ட் டேப் என்ற அர்த்தத்திலே வருகிறது. நம்மை அளந்து பார்க்கிற முப்பரி நூல் என்னென்ன? ஒன்று, பிதாவாகிய தேவனுடைய சர்வ வியாபமான வார்த்தைகள், வசனங்கள், omnipresent word and verses. பிதாவினுடைய வார்த்தைகளை குறிப்பிடுகிற மிக அருமையான குறியீட்டு வார்த்தைதான் சர்வ வியாபமான வார்த்தை. எங்கும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் வியாபித்திருக்கிற, பரவி இருக்கிற அவருடைய பிரசன்னத்தை இந்த வார்த்தை குறிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பிதாவினுடைய சர்வ வியாபமான வார்த்தையிலே நாம் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய அனாதி ஆலோசனை, அனாதி திட்டம், அனாதி தீர்மானம் போன்ற ரகசியங்களை தேவனுடைய சித்தமாகிய நூலிலே முதல் தூக்கு நூலாக பார்க்கின்றோம், படிக்கின்றோம். இரண்டாவது தூக்கு நூல் தேவகுமாரனாகிய, மனுஷகுமாரனாகிய, ராஜகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அளவு நூலை, தூக்கு நூலை குறிக்கிறார். அது என்ன ரகசியம்? இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை, வசனங்களை சர்வ வல்லமையுள்ள வார்த்தை, சர்வ வல்லமையுள்ள வசனமாக வேதம் குறிப்பிடுகிறார். Omnipotent word. இது இரண்டாவது தூக்கு நூல். இயேசுவினுடைய சர்வ வல்லமையுள்ள வார்த்தைகளும் வசனங்களும் நம்மை மீட்கின்றது, விடுவிக்கின்றது, ரட்சிக்கின்றது, செயல்பாட்டை குறிக்கின்ற வார்த்தை. The word of creation, உண்டாக்குகிற வார்த்தை. மூன்றாவது தூக்கு நூல். முப்பரி நூலிலே முதலாவது நூல் பிதாவுடைய வார்த்தை என்று பார்த்தோம். முப்பரி நூலிலே இரண்டாவது நூல் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை என்று பார்த்தோம். முப்பரி நூலிலே மூன்றாவது நூல் பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தையை குறிக்கிறது. சர்வ ஞானமுள்ள வார்த்தைகள், வசனங்கள். Omniscient word and the verses. பரிசுத்த ஆவியானவருடைய சர்வ ஞானமுள்ள வார்த்தைகள், வசனங்கள் நம்மை நடத்துகின்றன, இயக்குகின்றன, பாதுகாக்கின்றன. மொத்தத்தில் முப்பரி நூலிலே முதல் நூல் பிதாவினுடைய, நம்முடைய தேவனுடைய சர்வ வியாபமுள்ள வார்த்தையாகிய நூல். இரண்டாவது, நம்மை ரட்சிக்கின்ற, நம்மை மீட்கின்ற, சர்வ வல்லமையுள்ள வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நூல். மூன்றாவதாக நம்மை வழி நடத்துகின்ற, நம்மை பாதுகாக்கின்ற பரிசுத்த ஆவியானவருடைய சர்வ ஞானமுள்ள வார்த்தையாகிய நூல். முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது. சர்வ வியாபமுள்ள வார்த்தையின் சத்தியமாகிய நூல் நம்முடைய சரீரத்தை தேவனுக்காக கட்ட வேண்டும். குமாரனுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய சர்வ வல்லமையுள்ள நூலானது நம்முடைய ஆத்துமாவை தேவனுக்காக கட்டி எழுப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய சர்வ ஞானமுள்ள சத்தியம் வார்த்தை நூலானது நம்முடைய ஆவியை கட்டி எழுப்ப வேண்டும். அப்போது மாத்திரமே ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனமானது நம்மிலே நிறைவேறுகிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படுவதாக. நியாய தீர்ப்பு நாளிலே நம்முடைய பரிசுத்தமானது அளந்து பார்க்கப்பட போகிறது. நம்முடைய குற்றமற்ற வாழ்க்கையானது அளந்து பார்க்க போகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே தீமையான எண்ணங்களை வெறுக்க, தீமையான வார்த்தைகளை வெறுக்க, தீமையான செயல்பாடுகளை வெறுக்க காக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. முப்பரி நூல் சீக்கிரமாக அறாது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவனுடைய வார்த்தை தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து உயர்த்துவதாக. ஆமென்.